தஞ்சாவூர் மகாராஜா தீபாவளி கொண்டாட்டங்க. செம்மையாக போட்டிருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் அப்படியே பார்ப்போம் வாங்க. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே பார்த்துட்டு வாங்களேன். செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் மகாராஜாவில் போய் ட்ரெஸ் எடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா தரமாகவும் இருக்குங்க. நாங்கள்லாம் மகாராஜாவில் தான் ட்ரெஸ் எடுக்கிறதே. செம்ம சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு விளம்பரம் போஸ்ட்டு தான் கொண்டாந்துருந்தாங்க, கொண்டாந்து போட்டிருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே செம்மையாக இருக்குங்க. நான் ஒரு 30 வருஷமாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து, நான் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து மகாராஜா தாங்க. செம்மையாக இருக்கும். நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் ட்ரெஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. துணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் அந்த விளம்பரத்தை தான் அதில் எனக்கு வந்த அந்த விளம்பரம் புக்கிலேருந்து தான் எடுத்து போடுறேன். சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிக்கும் மகாராஜாவில் ட்ரெஸ் எடுக்க எனக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு. துணி நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மகாராஜாவில் எடுக்கிற புடவை, சுடிதாரு எல்லாமே செம்மையாக இருக்கும். நான் பெரும்பாலும் வச்சுருக்க ட்ரெஸ்ஸு, புடவை, சுடிதாரு, லெகின்ஸ் அனைத்துமே வந்து மகாராஜா தான். அதே மாதிரி ஃபேண்ட்டு சட்டை துணியாக எடுக்கும்போது மகாராஜாவில் சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வச்சுருக்க அத்தனை ஃபேண்ட்டு சட்டையும் வந்து துணியாக எடுத்து தான் தைப்போம் நாங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. துணி அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா தரமாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த வருஷம் தீபாவளியை மகாராஜாவில் கொண்டாடுங்க.